கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானமான அந்த 11ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். கடகராசி அன்பர்களுக்கு இது மேலும் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் அஷ்டம சனியிலையும் சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில தான் இருக்கிறாரு. அதனால நவம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு சனி பகவானும் வக்ரகதி, அடுத்து அந்த குரு பகவானும் அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் வக்ரகதி, அவர் பிப்ரவரி வரைக்குமே இருக்கிறார். அதனால இன்னமும் ஒரு 2 மாதங்கள் உங்களுக்கு ஒரு போனஸாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எப்படி அந்த அஷ்டம சனியின் பாதிப்புல நீங்க மிக அதிக அளவுல நீங்க கடகராசி அன்பர்கள் இருக்கிறீங்களோ அதுல இருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு வக்ரகதி. 11ஆம் இடம்ன்றது காலபுருஷனுக்கு லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துல அந்த குரு பகவான் வக்ரகதி அடையும் போது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் சேர்த்து அந்த குரு பகவான் அந்த செயல்படுத்த போறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் மார்க்கெட்டிங் தொழில்ல இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங்னாலே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாய் ஜாலம் இருக்கணும், வாக்கு திறமைகள் அதிகமா இருக்கணும். இது எல்லாமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஒரு பொருளை பத்தி ஒரு நிமிஷம் பேசுறதை விட ஒரு பொருளை பத்தி அரை மணி நேரம் பேச சொன்னா கூட இந்த கடகராசி அன்பர்களால் மட்டும்தான் அந்த அளவுக்கு பேசக்கூடியவர்கள். அந்த மாதிரி அந்த மார்க்கெட்டிங்கிறது ஒரு சின்ன பலூனை ஊதி ஊதி பெருசாக்கி அதை எப்படி விற்க முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையை உடையவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள் தான். கடக லக்ன அன்பர்களும் இதே மாதிரியான ஒரு திறமையை வச்சிருப்பீங்க. நீங்க என்ன பண்ணணும், அப்போ உங்களுக்கு மார்க்கெட்டிங் உத்தியோகம் நல்லா வரும். அதே சமயத்துல மார்க்கெட்டிங் எங்களால அலைய முடியல மேடம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போடுறாங்க, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, வயசாகி போயாச்சு, 40 வயசுக்கு மேல எங்களால அலைய முடியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகள், அதாவது மார்க்கெட்டிங்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய நேரத்துல எங்க நேராதான் போய் சந்திக்கணும்னு கிடையாது. உங்களுடைய திறமைகளை நீங்க வேற விதமாகவும் வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். முயற்சி செய்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த குரு வக்ர நிலை மிகப்பெரிய அளவுல ஒரு முன்னேற்றி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வழிவகைகளை கொடுக்க போகுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. எப்படி தொழில உங்களை பொருளை விற்க முடியாம ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அந்த பொருளை விற்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு மிக சிறப்பான முறையில வளர்ச்சியை கொடுக்க போகுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வக்ரகதி அடையும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
ஏன்னா திருமணத்துல மறுமணம்ன்றது இந்த 11ஆம் இடம். நிறைய பேரு விவாகரத்து ஆன அந்த கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த மன உளைச்சல்கள் இருந்துட்டே இருக்கும். அஷ்டம சனி ஒரு பக்கம், இப்பதான் உங்களுக்கு சனி பகவானும் வக்ரகதியை அடைஞ்சிருக்கிறாரு. அக்டோபர்லதான் குரு பகவானும் வக்ரகதியில ஆக போறாரு. இதற்கு முன்னாடி காலகட்டங்கள்ல அந்த விவாகரத்து மூலமாகவும் கணவன் மனைவி ஒற்றுமையின்மை காரணமாகவும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தங்களுடைய குழந்தைகளை இழந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. அந்த குழந்தைகளை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த குழந்தைகளோடு பேச முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா உங்களுடைய உயிருங்க, அந்த உயிரோட நீங்க சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைன்றது வேற யாருக்குமே வரக்கூடாது. உங்களை கூட இருக்கக்கூடிய அந்த எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க மனசுக்குள்ள. ஆனா இந்த அளவுக்கு பிரிவினைக்கு காரணமே உங்களை சார்ந்தவர்கள் தான். அதை நீங்க என்னைக்கு புரிஞ்சு நடந்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த குரு வக்ர நிலை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுது. ஏன்னா உங்களை சார்ந்தவர்களே உங்களுக்கு உண்டான இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கும் போது எப்படி அந்த குழந்தையை பார்க்காம நம்மளால ஒவ்வொரு வேலையும் செய்ய முடியுது, எப்படி நம்ம குடும்பத்தை பிரிஞ்சு நம்மளால வேலை செய்வது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறீங்க நீங்க கடகராசி என்பவர்கள். இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமைகள் எல்லாமே மறைஞ்சு போச்சு, எங்க போச்சுன்னே தெரியல. நல்ல சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்க கடகராசி என்பவர்கள். ஆனா இப்ப நேரத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த சுறுசுறுப்பு போச்சு, மந்த நிலை வந்தாச்சு. நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கே தெரியல. அந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய நீங்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு குழந்தை சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தை பார்ப்பதற்கு டைவர்ஸ் ஆகலைன்னா தயவு செய்து கடகராசி என்பவர்கள் நீங்க யாருமே அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டாம். இந்த 4 மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சின்றது குடும்பம் ரீதியாக இருக்கு. பிரிந்து போன கணவனோ மனைவியோ திரும்ப சேர்வதற்கும் குழந்தைகள் திரும்ப சேர்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 11ஆம் இடம்ன்றது நிவர்த்தி ஸ்தானம். அந்த நிவர்த்தி ஸ்தானத்துல அந்த குரு பகவான் சுபகிரகம் பாவநிலை அடையும் போது கெட்ட பலன்கள் எல்லாமே நல்ல பலன்களாக மாறுவதற்குண்டான ஒரு காரண நேரமாக தான் இருக்க போது இந்த கடக ராசி என்பவர்களுக்கு. அதனால டைவர்ஸ் இருக்கு, விவாகரத்து இருக்கு, சட்ட வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா தயவு செய்து இந்த கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் ஒத்தி வச்சிருங்க. 4 மாதத்துல எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்க வேண்டாம். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறான முடிவுகளா ஆகி போயிடும். அதனால இந்த 4 மாதத்துல சட்ட வழக்குகள் சம்பந்தமான எல்லா விஷயங்களிலும் முடிவை ஒத்தி வைப்பது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் திருமணம் சம்பந்தமான ஒரு முடிவை எடுப்பதும் நீங்க ரொம்ப கவனத்தோட எடுக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில திரும்பியும் உங்களுக்கு அந்த நவம்பருக்கு மேல உங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்ரமாக இருக்கும் போது இந்த குரு பகவான் உங்களுக்கு யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு 9ஆம் பாக்கிய ஸ்தானாதிபதி, அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு திருமண முயற்சிகளை வெற்றி வாய்ப்புகளும் இருக்கும், சில நேரம் தோல்விகளும் இருக்கும். அதனால அதற்குண்டான முயற்சிகளை நல்ல கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி பெண்கள் நிறைய பேர் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறீங்க. எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு துன்பப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க. அந்த நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு குரு வக்ர நிலை இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அதே சமயத்துல அந்த தொழில் சம்பந்தமாகவோ வேலை சம்பந்தமாகவும் நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு வேலையில இங்க நிரந்தர வாய்ப்புகள் கிடைக்கல, ஒரு டெம்பரரியா கான்ட்ராக்டா வந்திருக்கிறேன், 3 வருஷம் முடிய போகுது, நான் இப்ப திரும்ப ரிட்டர்ன் இந்தியாவுக்கு போகலாமா இல்ல என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பாக நீங்க இந்தியாவுக்கு போறதுக்குள்ள எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இங்கே ஒரு வேலை தேடுங்க, வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட. ஏன்னா குரு வக்ரம் அடைகிறார் இல்லையா, சுபகிரகம் வக்ரம் அடையும் போது அந்த வேலை வாய்ப்பை வெளிநாட்டுல கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வேலையை தேடுங்க, இங்கேயே நிரந்தரமா இருக்கக்கூடிய முயற்சிகளை செய்யுங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை இந்த குரு வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு கிரகங்கள் குருவும் தசாபுத்தி சுயஜாதக குருவும் வக்ரமாகவே இருக்கிறாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% சுப பலனை தான் கொடுக்க போறாரு. எந்த விதமான கெடுபலனையும் கொடுக்க மாட்டாரு இந்த கடகராசி கடக லக்ன அன்பர்களுக்கு. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.